அனைவருக்கும் வணக்கம் சிம்மம் ராசி நண்பர்களே இந்த பதிவில் வந்து என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சிம்மம் ராசி நண்பர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் ராசி பலன்படி எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே உங்களால் முடியும் அப்படின்னு அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தலைமுடன் கேட்டுக்கொள்கிறோங்க அது மட்டும் அல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வரைக்கும் தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மேலும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம வந்து சிம்மம் ராசி பத்தி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியா இமிடியேட்டா உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க பொதுவாகவே சிம்மம் ராசி அப்படின்றது நம்மளுடைய காலப்புருஷ தத்துவப்படி ஐந்தாவது ராசியாக வருவீங்க மேலும் சிற ராசிகளை ஒரு ராசி சிம்மம் ராசிங்க மற்றும் நெருப்பு தத்துவ ராசி நம்மளுடைய சிம்மம் ராசிங்க மற்றும் சிம்மம் ராசி கூட எப்பவுமே வந்து நிரந்தரமாக மூன்று நட்சத்திர நண்பர்கள் கொண்ட ஒன்பது பாதத்து நண்பர்கள் உள்ளடங்குங்க அது மட்டுமல்லாது சிம்மம் ராசியோட அதிபதி வந்து நம்மளுடைய பகவான் கூடிய காரணத்தினாலையும் நீங்க வேண்டி வந்து மற்றும் அம்மன் உங்களுக்கு நேரம் கிடைக்கிதோ ஒவ்வொரு வாரம் வெள்ளிக்கிழமைகள் உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் மற்றும் அம்மன் தாயார் கோயிலுக்கு ரெகுலராக போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிவிடுவாங்க இந்த மாதிரி கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வரீங்களோ அப்பெல்லாம் வந்து உங்களுக்கு நடைபெறவிருக்கும் கெடு அனைத்துமே தவிர்க்கப்பட்டு இந்த மாதம் மட்டும் அல்லாது இனி அனைத்து மாதங்களே நீங்க எதிர்பார்க்கின்ற சிறந்த நல்ல பலன்கள் கிடைப்பதற்கும் இந்த ஏப்ரல் மாதம் ஒரு அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய சிம்மம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாதிப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் தற்சமயம் நம்மளுடைய சிம்மம் ராசி நண்பர்களுக்கு ராகு வந்து உங்களுடைய எட்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ஆயுள் சாணம் கடன் சாணம் மற்றும் வம்பு வழக்கு சாணத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க இப்போ இவர் கூட கலவையை வந்து நம்மளுடைய சுக்கரனும் சேர்ந்து அமர்ந்துகிட்டு இருக்காருங்க அதனால வந்து இந்த இடம் வந்து சுக்ரனுக்கு செட் ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக செட் ஆகும் ஆகாது அதே சமயம் ராகுக்கு செட் ஆகுது ஆனால் ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதே ஸ்தானத்தில் சூரியன் மற்றும் புதன் ஆகிய இரண்டு கோள்களுக்குமே ரொம்பவே அற்புதமான ஒரு ஸ்தானம்ங்க இப்போ உங்களுடைய பர்சனல் பட்ஜாட்டில் உதாரணத்துக்கு சூரியன் மற்றும் புதன் வந்து உங்களுடைய எட்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ஆயுத ஸ்தானம் கடன் ஸ்தானம் மற்றும் வம்பு வழக்கு ஸ்தானத்தில் அமர்ந்துக்கிட்டு ரெண்டு பேருமே எட்டு டிகிரிக்குள்ளே இருந்தாங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்க்கின்றோன்னா உங்களுக்கு புதன் ஆதித்யோகத்துடைய பலம் வந்து ரொம்பவே நல்லபடியாக கிடைப்பதற்கும் இந்த ஏப்ரல் மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே அதே சமயம் இப்போது ராகு வந்து உங்களுடைய எட்டாவது வீட்டில் இருக்காங்க இருக்காருங்க இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுக்கு வந்து உங்களுக்கு தெரிந்த நண்பர்களுக்கும் அல்லது உறவினர்களுக்கும் உங்களுக்கு வந்து தேவற்ற விஷயங்களை வந்து மன சங்கடங்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க நீங்கள் எந்த அளவுக்கு வந்து மற்றவங்க விஷயத்தில் இன்வால்வ் ஆகாம கொஞ்சம் சைலண்டா வந்து அமைதியாக விட்டு கொடுத்து போகிறீங்களோ அளவுக்கு வந்து தேவையற்ற மன சங்கடங்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த ஏப்ரல் மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய சிம்மம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக அல்லது உறவினர்களோ அவங்களுடைய பேச்சை கேட்டு புதுசாக எந்த ஒரு பிஸ்னஸையும் ஸ்டார்ட் பண்ணாதீங்க அப்படி செய்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையற்ற நிதி இழப்புகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க அதே மாதிரி ஒரு சில நண்பர்கள் வந்து உங்களுடைய சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த சூதாத்திரங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய பங்கு பணத்தை வந்து முதலீடு பண்ணாதீங்க அப்படி உங்களுக்கு பங்கு சந்தையை பற்றி நல்லாவே தெரியும் அப்படின்னு தெரிஞ்சது நான் மட்டும் பங்கு சந்தையில் முதலீடு பண்ணுங்கள் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸோ அல்லது ரிலேட்டிவ்ஸோ சொல்கிறாங்க அப்படின்ட்டு நீங்கள் பங்கு சந்தையில் பணத்தை முதலீடு பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையற்ற நஷ்டம் ஏற்ப வாய்ப்புகள் இருக்குங்க எந்த அளவுக்கு வந்து பண விஷயத்தில் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருக்கீங்களோ அந்தளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற நிதி இழப்புகள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த ஏப்ரல் மாதம் வந்து ஒரு அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து மிக சாதிமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கொடுமா அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் தற்சமயம் வந்து கேத்து பகவான் வந்து உங்களுடைய இரண்டாவது வீடு சொல்லக்கூடிய குடும்பம் மற்றும் தனஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் அவ்வப்போது வந்து சிறிதளவில் கருத்து முதல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க நீங்கள் எந்த வந்து உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு கொஞ்சம் மனதை அமைதிப்படுத்திட்டு விட்டு கொடுத்து போறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கும் உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் எந்த ஒரு பெரிய லெவல் கருத்து முதல்களும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த ஏப்ரல் மாதம் ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய சிம்மம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் சனீஸ்வரர் வந்து உங்களுடைய ஏழாவது வீடுன்னு சொல்லக்கூடிய மனைவி கலசர கலசரஸ்தானம் கூட்டாடி தொழில் சார்ந்தல் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க ஆனால் அதே இடத்துல செவ்வாயும் அமர்ந்துகிட்டு இருக்காரு ஸோ இந்த இடம் செவ்வாய்க்கு வந்து ஒரு நல்ல அற்புதமான அமையக்கூடிய இடம் இடங்க ஆனால் நம்மளுடைய சனிஸ்வரருக்கு கொஞ்சம் செட் ஆகாத ஒரு இடங்க அதனால வந்து ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு வந்து அவ்வப்போது சிறிதளவில் கருத்து முதல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய மனதை அமைதி கொஞ்சம் செலெண்ட்டாக பொறுத்து போகிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு தேவையற்ற கருத்து முதல்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த ஏப்ரல் மாதம் ஒரு அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய சிம்மம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாதியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கைகொடும் அப்படின்ட்டு உறுதியாக நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் அது மட்டும் அல்லாது உங்களுடைய எட்டாவது வீடம் சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானம் கடன் ஸ்தானம் மற்றும் ஒம்பு வழக்கு ஸ்தானத்தில் நம்மளுடைய சூரியன் மற்றும் புதன் ஆகிய ஆகிய இரண்டு கோள்களுமே அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினாலே இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து தற்சமயம் நீங்களும் உங்களுடைய வாழ்க்கை துணையும் பிரிஞ்சு போய் வாழ்ந்துட்டு இருக்கீங்க அந்த மாதிரி பிரிஞ்சு போய் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய தம்பதிகள் வந்து ஒருத்தரோட ஒருத்தர் மனதை விட்டு பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே நீங்களும் உங்களுடைய வாழ்க்கை துணையும் வந்து மறுபடியும் ஒன்று சேர்ந்து வாழ்வதற்கும் இந்த ஏப்ரல் மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் ஒரு சில நண்பர்களுக்கு நீண்ட காலமாக வந்து சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னாலும் அந்த பிரச்சனையில் ஒரு நல்ல முடிவு உங்களுக்கு சாதகமாக கிடைப்பதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு நல்ல கணிந்து வரக்கூடிய மாதமாக மிக சாதியமாக அமையவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் நண்பர்களே மறுப்புறம் வந்து இப்போ குரு பகவான் வந்து உங்களுக்கு ரொம்பவே ஃபேவரபுள் பொசிஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுடைய ஒன்பதாவது வீடுன்னு சொல்லக்கூடிய தந்தை சாணம் மற்றும் பாக்கிய சாணத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் நீங்கள் எதிர்பார்க்கின்றமா உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரன் அமைவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் இப்போது ஒரு சிலர் வந்து ஆல்ரெடி உங்களுடைய முதல் திருமணம் கேன்சல் ஆகிட்டு அதாவது டிவர்ஸ் ஆகிட்டு நீங்கள் இரண்டாவது திருமணத்திற்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி நினைக்கிறேன் பார்க்கின்ற நண்பர்களுக்கும் நீங்கள் எதிர்பார்க்கின்றமா உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரன் இரண்டாவது திருமணம் அமைவதற்கும் இந்த ஏப்ரல் மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான கணிந்து வரக்கூடிய மாதமாக நம்மளுடைய சிம்மம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் ஒரு சில நண்பர்கள் உங்களுடைய வீட்டில் சொல்லாமல் நீங்கள் காதல் பண்ணிட்டு இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் வந்து இப்போ உங்களுடைய வீட்டில் சொல்லிட்டு உங்களுடைய பெற்றோர்களோட ஆசீர்வாதத்தோடு நீங்கள் திருமணம் செய்து தற்கும் இந்த மாதம் வந்து ஒரு கணிந்தவர்களுடைய நல்ல மாதமாக மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே நீங்க படிக்கின்ற மாணவர்களாக இருந்தீங்க அப்படின்னாலும் இப்போ உங்களுடைய படிப்பில் வந்து இதனால வரைக்கும் அவ்வப்போது வந்து கொஞ்சம் மந்தத்தன்மையாக காணப்படுது அப்படின்னாலும் கொஞ்சம் நீங்கள் ஒர்க் பண்ணி படிச்சீங்க அப்படின்னாலே இந்த ஏப்ரல் மாதம் நீங்கள் எதிர்கொள்ளவிருக்கும் எக்ஸாம்ஸில் எக்ஸாம்ஸ்ல வந்து நல்ல மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணுவதற்கும் உங்களுக்கு வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மறுபுறம் வந்து இப்போ ஒரு சில தாய்மார்கள் வந்து எங்களுக்கு திருமணம் ஆகிட்டு ஒரு சில வருடங்கள் ஆயிடுச்சுங்க இன்னும் கூட பிள்ளைகள் வரமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மன இருக்கீங்க அந்த மாதிரி நினைக்கின்ற தாய்மார்கள் வந்து நீங்கள் ஒரு தடவை உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு இந்த ஏப்ரல் மாதம் அப்புறமா கடவுள் வழிபாடு பண்ணிட்டு அதற்கப்புறமா வந்து நீங்கள் பிள்ளைகள் வரத்துக்காக முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா உங்களுக்கு தகுந்த மாதிரி பிள்ளைகள் வரம் வந்து ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் சாத்தியப்படுவதற்கும் இது ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய சிம்மம் ராசி தாய்மார்களுக்கு மிக சாதியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுமா அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் தாய்மார்களே மேலும் இப்போது நம்ம சொல்லிகிட்டு இருக்கக்கூடிய பலன்கள் வந்து கோட்சார ரீதியான பொது பலன்கள் மட்டும் தாங்க இது வந்து யாருடைய பர்சனல் பட்ஜாட்டையும் வெரிஃபை பண்ணி சொன்ன பலன்கள் கிடையாது ஒரு தடவை நீங்கள் உங்களுடைய பர்சனல் பட்ஜாட்டை வெரிஃபை பண்ணி பாருங்கள் அப்படி நீங்கள் வெரிஃபை பண்ணி பார்த்தீங்கன்னா மட்டும்தான் வந்து உங்களுக்கு துல்லியமாக எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்கும் அப்படின்ற தகவல் உங்களால் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும் நண்பர்களே மேலும் இப்போ நம்ம சொல்லிகிட்டு இருக்கக்கூடிய இந்த கோட்சார ரீதியான பொது பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மற்றும் கமெண்ட் பண்ணுங்க இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க நன்றி வணக்கம் சிம்மம் ராசி நெஞ்சங்களே தேங்க்யூ